இந்த சனி பகவானுடைய தாக்கத்தை நம்ம குறைக்கணும்னா இந்த ஏழாவது நாள் வழிபாட்டில் கட்டாயம் சனி பகவானுக்கு உரிய பிரீத்திக்குரிய அந்த விபூதிங்கிற வார்த்தை சனி பகவானுக்கு உரியதுங்க. அதனால் விபூதி பச்சிலை அப்படிங்கிறது பொருத்தமான ஒரு மலர். அதோடு சேர்த்து நம்ம சங்கு புஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருங்குவளை மலர், இந்த கருங்குவளை மலரை அன்னைக்கு பூஜையில் நம்ம சேர்த்துட்டு அதில் அந்த பூஜையில் வெள்ளை மலர்களால் கோலம் வரைந்து நீல வஸ்திரம் சார்த்தி இந்த சனி பகவானுக்கான பிரீத்தியை சொல்லிட்டு எள்ளு கலந்த, அது எள்ளு உருண்டையாக இருக்கட்டும் இல்லை எள்ளு கலந்த இனிப்பு நெய்வேத்தியம் வச்சு அந்த சனி பகவானையே நம்ம வணங்குறோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் இந்த சனி பகவான்னாவே அவங்க அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் அவர் கொடுப்பாருங்கிற மாதிரி ஒரு மாயைக்குள்ளே இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நாம் செய்கிற தப்பின் தண்டனையை நம்ம நல்லது பண்ணியிருக்கோமா இல்லை கெட்டது பண்ணியிருக்கோமான்னு நம்ம ஒரு நமக்கு ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பவர் சனி பகவான் தான்.